இப்போ வந்து இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து இவங்களோட குணாதிசயம் பேசும்போது இவங்களுக்கு முன்கோபம் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வம்பு வழக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இவங்களுக்கு வருமா சார்?
இதே புதன் பிரான்சைசியை சொல்லக்கூடிய இடம் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது. அதனால சொல்லுவாங்க கன்னியில் நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லுவோம். இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணும்போது புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு பேர் தானே சயின்டிஸ்ட்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இவங்க லைஃப்பில் முன்னேறணும் சார், நான் பொருளாதார ரீதியாக நான் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னா இந்த
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பேலன்ஸ் தியரியின் ஆசிரியர் திரு சரவணன் சோமசுந்தரம் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். AstroTamizha நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
தொடர்ந்து லக்னம் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் சார். அதுல அடுத்ததா வந்து கன்னி லக்னம், அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் சார்?
கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துடைய குணாதிசயம்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். ரொம்ப கோபக்காரங்க. நான் பார்த்த வரைக்கும் வெளியேந்து பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது, அமைதியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இயற்கையாகவே கோபம் உள்ள ராசி வந்து இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரங்க. பாருங்க, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். லக்னமோ சந்திரனோ சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா புதன் சூரியனோட காம்பினேஷன் ரொம்ப இயற்கையாகவே சிரிக்கக்கூடிய ஆட்கள், அதே போல் ரொம்ப நகைச்சுவையாக பழகக்கூடிய ஆட்கள், ரொம்ப ஃப்ரெண்ட்லி மீட்டாக இருக்கக்கூடிய ஆட்கள், எல்லாருக்கிட்டையுமே சகஜமாக பழகக்கூடிய குணம் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு இருந்தால் கூட அது சூரியனுடைய புள்ளியில் அந்த லக்னமோ ராசியோ விழுந்துருச்சுன்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெட் வெயிட் இருக்கக்கூடிய ராசியாகவும் இது கன்வெர்ட் ஆகும். தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்வதில் நம்பர் ஒன் இந்த கன்னி. நம்ம சிம்மத்தை கூட வந்து ராஜா மாதிரி இருக்கிறதுனால பெருமைப்படுத்திக்குவார், அப்படிதான் இருக்கணும் அவர். ஆனால் கன்னி வந்து சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் தன்னைத்தானே பெரிய ஆளாக நினச்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை தயவு செய்து மாற்றிக்கணும். ஒரு கற்பனை உலகத்தில் வாழக்கூடியவர்களில் கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு மிக முக்கியமான பங்குண்டு. நடக்கிறதுக்கு முன்னாடியே கற்பனை பண்ணிக்கிறது, நான் தான் நான் சூப்பராக வந்துடுவேன், அந்த கற்பனையோட எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசியினுடைய இந்த அதாவது கன்னிராசி கன்னி லக்னத்துக்குடைய பதினோராம் அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரங்கள் உள்ள இருக்கு. கற்பனை வளத்துக்கு காரகனே சந்திரன் தான். அப்போ புதனுடன் சந்திரன் இணையும் போது அதீத கற்பனைக்குள்ள போய் லாக் ஆயிடுவாங்க. இதுல கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் நட்சத்திரம் இருக்கு. இப்போ லக்னா புள்ளியோ சந்திரனுடைய புள்ளியோ சந்திரன் சாரத்தில் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புதன் கெடக்கூடாது. புதன் கெட்டால் மனநிலை பாதிப்பு, தனக்குத்தானே பேசிக்கிறது, வெர்ச்சுவல் ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும் இவங்களுக்கு. ரொம்ப கவனமாக ஃபாலோ பண்ணணும். இதில் குறிப்பாக என்னன்னா இந்த புதன் சந்திரன் காம்பினேஷனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான இடத்துல ஒரு ஒரு இடத்துல அதீதமான கற்பனை, ஒரு சயின்டிஸ்டாக போகக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். அதீத கற்பனையில் ஏதாவது ஒன்று திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க, புதுசாக கண்டுபிடிப்பாங்க. இந்த இதே புதன் ஒரு நீசமாயிட்டாரு, புதன் ஆறு எட்டு பன்னெண்டுல தொடர்போடு இருக்காரு. குறிப்பாக நாலு எட்டு பன்னிரெண்டில் இருந்து சந்திரனுடைய சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இந்த லக்னா புள்ளியோ சந்திரனுடைய புள்ளியோ விழுந்தால் இவங்களுக்கு மனநிலை பாதிப்பு இருக்குது. வெளியே தெரியாதே தவிர மன மன ரீதியான பிரச்சனைகளை இக்கட்டான சூழ்நிலை கண்டிப்பாக சந்திப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் இவங்களால் டாலரேட் பண்ண முடியாது. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான், அழகாக இருப்பாங்க, ரொம்ப பார்க்கறதுக்கு குணவதியாக இருப்பாங்க. ஆண்களும் பெண்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு அழகாக இருப்பாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப கைண்ட் பர்சனாக இருப்பாங்க. அதுவும் நல்ல விஷயம்தான், ஏன்னா சந்திரனுடைய குணங்கள் அது. ஆனால் புதனும் சந்திரனும் சேரும் பொழுது மனம் சொல்வதை கேட்பதா அல்லது புத்தி சொல்றதை கேட்கறதாங்கிற ரெண்டு நிலைப்பாடுகள் வரும். இது மனசுக்கும் புத்திக்கும் ஒரு சண்டையே நடக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களை அவங்களே கஷ்டப்படுத்திக்குவாங்க. இல்லாத ஒன்றை கற்பனை செய்யக்கூடிய ராசி வந்து இந்த கன்னி. அதனால சொல்லுவாங்க கன்னியில் நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்கன்னு சொல்லுவோம். இல்லாத ஒன்றை கற்பனை பண்ணும்போது புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு பேர் தானே சயின்டிஸ்ட்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் குடும்ப ரீதியாக அமைப்பில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க நிலைமை பார்த்துங்க. இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி சண்டை போடுறது, இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட சண்டை போடுறது, இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி அவங்கள அவங்களே தண்டிச்சுக்கிறது, இந்த மாதிரி அமைப்பில் இயற்கையாகவே இருக்குது. இதை ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன்னா பல மன ரீதியான போராட்டங்கள் இருக்கக்கூடிய ராசிகளை நான் பார்த்துருக்கேன். அதில் கன்னி வந்து நம்பர் ஒன். ஏன்னா சீற்றமுள்ள ராசிகள் சொல்லக்கூடிய கடகம், அதனுடைய நட்சத்திரங்கள் முழுக்க முழுக்க சம்பந்தப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, ரிஷபம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகரம். இந்த மூன்று ராசிகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் குறிப்பாக ஏன் வந்து இந்த புதனை தொடறோம்னா சந்திரனும் புதனும் மனம், அதுக்கப்புறம் வந்து புத்தி, ரெண்டு நிலைகளில் வேலை செய்யும். ஒன்று மனசு சொல்றது கேட்கணும், இல்லைன்னா புத்தி சொல்றதை கேட்கணும். ரெண்டுமே அட் டயத்தில் வேலை செஞ்சால் யார் சொல்றது கேட்பீங்க? ஒரு குழந்தைய அப்பாவும் கூப்பிட்றாரு, அம்மாவும் கூப்பிட்றாரு, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் குழந்தை தடுமாறும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மனநிலை கிரியேட் ஆகிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே நேரத்தில் கனிவான பர்சன், நல்ல திசாபதிகள் வரும்போது இவங்கள மாதிரி நல்ல மனிதர்களை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கைண்ட் பர்சனாக நடக்கக்கூடியவங்களும் இதே கன்னி தான். அதே போல் இவர்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரமும் இதே புதன் வீட்டில் தான் இருக்குது. பாருங்க, புதனுடைய மிட் பாயிண்ட் எடுத்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் தான். இது ரெண்டுமே புதனுக்கு ஆகாத இது. அதீத பகை பெற்ற செவ்வாயுடைய நட்சத்திரமும் அங்கே தான் இருக்கு. ரொம்ப நட்பை கொடுக்கக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமும் அது அங்கே தான் இருக்கு. அதீத நட்பு, அதாவது எப்படின்னா புதனுக்கும் சந்திரனுக்குன்னா அந்த ராசி கட்டத்தில் நட்பு பகையெல்லாம் சொல்ல, இந்த புதனும் சந்திரனும் எங்கேயுமே சேர்ந்துக்கும், சரிங்களா? அந்த ஒரு கான்செப்ட். செவ்வாயும் புதனும் பகை அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இது ரெண்டுமே புத்திக்கு ஆகாது. புத்தியும் மனசையும் தடுமாற வைக்கக்கூடிய இடம்னு சொல்லுவோம். அப்போ இந்த கன்னிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இதனுடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் மட்டும் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் உங்கள் லக்னமோ ராசியாக விழுந்துச்சுன்னா செவன்ட்டி பர்சன்ட் நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். இந்த சந்திரனுடைய புள்ளியில் செவ்வாயுடைய புள்ளியில் உங்கள் ராசியோ லக்னமாக விழுந்தால் இனி வரக்கூடிய பலன்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் சொல்கிறது அது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து அவங்களோட குணாதிசயம் பார்த்தோம். அடுத்ததாக வந்து அவங்களோட திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் சார்?
திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு அணிகளை பற்றி நம்ம பேசணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இவங்களுக்கு வந்து உயிர் காரகத்தை கொடுக்கக்கூடிய அணிகள் எது, பொருளாதார காரகத்தை கொடுக்கக்கூடிய அணிகள் எது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிர் காரகத்தை கொடுக்கக்கூடிய அணினா குருவினுடைய அணி தான். குரு, கேது, சந்திரன், சூரியன், செவ்வாய். இவங்களுடைய திருமணம், குழந்தைகள், இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கணும். அதாவது உறவு ஸ்தானத்தில் ஒரு நல்லதோ கெடுதலோ நடக்கணும்னா இந்த குருவினுடைய அணி, இப்போ சொன்ன அந்த அஞ்சு கிரகத்தில் தான் ஒரு விஷயம் நடக்கும். அதே பொருளாதார ரீதியான கிரகம் அது நடக்கும் பொழுது தான் இவங்களுக்கு நல்லது. அதாவது பொருளாதார ரீதியாக ஒரு மேலோட்டத்தை அடைவாங்க. அது வந்து சனியோ புதனோ சுக்கிரனோ அல்லது ராகுவோ வரணும், அல்லது வேறு கிரகங்கள் திசை நடத்தினால் நான் சொன்ன சனி புதன் ராகு சுக்கிரனுடைய சாரத்தில் போய் நிற்கணும். நின்றுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஏற்றம் உண்டு. ஏன்னா சில பேருக்கு பாருங்க, சந்திர திசை பதினோராம் அதிபதி திசை நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. அது புதன் சாரத்திலேயோ சனி சாரத்திலேயோ இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லை ராகு சாரத்தில் இருக்கணும். மாறாக குரு சாரம், சந்திரன் சந்திரன் சாரம், செவ்வாய் சாரம், கேது சாரம் இந்த மாதிரி இருந்தால் பொருளாதார முன்னேற்றம்லாம் வரவே வராது. அது உயிர்காரகத்தை பற்றி பேசக்கூடிய இடம். அப்போ இவங்களுக்கு திருமணம் ஆகணும்னா எப்போ ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, குரு குரு தான் ஏழாம் அதிபதி குரு தான். அது பாதகாதிபதி, பொருளாதார பாதகத்தை சொல்லக்கூடிய கிரகம். முதல் அமைப்பு குருவுக்கு தான். அதனுடைய பத்தாம் இடம் வந்து பாருங்க, மீண்டும் குரு தான் வருவார். அப்போ இவங்களுக்கு திருமணம் ஆகும்னா குரு திசை, கேது திசை, சந்திர திசை அல்லது குரு கேது சந்திரன் இன்னொரு கிரகம் திசை நடத்தும் போது திருமணம் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். அதே போல குழந்தை ஸ்தானத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா ஐந்தாம் அதிபதியே சனி தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் அதிபதி சனியா வரும்போது அதோடைய அபிஜித், அதாவது ஒரு ஒரு பாவம் வேலை செய்யணும், செயல்பாடுகள் சொல்லக்கூடிய இடம் பத்தாம் இடம். அதனுடைய பத்தாம் இடம் வேலை செய்யணும். அப்போ அதோடைய பத்தாம் இடம் எது பாருங்க, அஞ்சாம் இடம் மகரமாக வரும். அதோடைய பத்து வந்து பாருங்க உங்களுடைய ரெண்டாம் இடமான துலாம் துலாமா வரும். அப்போ சுக்கிரன் சனி செவ்வாய், இதுல சுக்கிரனும் சனியும் பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகங்கள். அப்போ செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வேலை செய்யணும். அல்லதுன்னா குரு கேது சந்திரன் சாரத்தில் நின்று செவ்வாய் சாரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. சில பேர் பாருங்க, சனி திசையில சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தை பாக்கியம் டிலே ஆகிட்டே இருக்கும். சனி ஏன் திருமணத்தை கொடுக்குதுங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அதை பின்னாடி நீங்கள் ஜோதிடமாக படிக்கும்போது புரியும். குழந்தை கிடைக்கல குழந்தை கிடைக்கல வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. உடனே ஐவிஎஃப் போவாங்க. நாங்கள் போகாதீங்க, இயற்கையாகவே குழந்தை கிடைக்கும். எந்த காலகட்டங்கிறத பிரித்து பார்ப்போம். அந்த நான் சொன்ன இல்லையா, செவ்வாயுடைய சாரத்தில் அல்லது செவ்வாயுடைய வீட்டில் ஒரு கிரகம் இரு இருக்குதுன்னா இயற்கையாகவே குழந்தை வந்துடும். அப்போ அந்த காலத்தை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துரும். அவசரப்பட்டு ஐவிஎஃப் பண்ணுறதுல மிக முக்கியமான ராசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி. ஏன்னா அவசரப்படுவாங்க. ஆனால் அஞ்சாம் இடமே பொருளாதாரமாக கன்வெர்ட் ஆகிறதுனால குழந்தை பாக்கியம் டிலே ஆகும். ஒன்று ரெண்டு வருஷம் தள்ளி இவங்களா குழந்தைய தள்ளி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா குழந்தை பாக்கியம் ஆட்டோமேட்டிக்காக டிலே ஆகும். உடனே பயந்துடுவாங்க. அது பண்ணக்கூடாது. ஏன்னா அஞ்சுக்கும் ஆறு கூடையவர் சனியாக வரதுனால உடனே மருத்துவம் பார்க்கக்கூடிய ஆட்கள் இவங்க. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஓகே சார், அவங்களுக்கு வேலை அப்புறம் தொழில் இந்த மாதிரியெல்லாம் எப்படி அமையும்?
அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் திசையோ சனி திசையோ அல்லது சுக்கிர திசையோ அல்லது ராகு திசையோ போகணும். இவங்க லைஃப்பில் முன்னேறணும் சார், நான் பொருளாதார ரீதியாக நான் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னா இந்த ரெண்டு ஆறு பத்து பாவங்கள் எப்பவுமே வேலை செய்யணும். அப்போ ரெண்டாம் இடமே பாருங்கள் சுக்கிரனுடைய வீடு, ஆறாம் இடம் வந்து சனியுடைய வீடு, பத்தாம் இடம் புதனுடைய வீடு. இந்த திசைகள் நடந்தாலே லைஃப்பில் நல்லா வந்துருவீங்க. அவர் வந்து குரு வீட்டில் போய் உட்காரட்டும், உட்கார்ந்தா ஒரு மைனஸ் உண்டு இல்லைன்னு சொல்லலை. சந்திரன் வீட்டில் போய் உட்காரட்டும், மைனஸ் உண்டு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ரெண்டு ஆறு பத்து அமைப்புகள் பொதுவாகவே பொருளாதாரத்தை கொடுக்கும். அப்போ சனியோ சுக்கிரனோ அல்லது புதனோ திசை போச்சுன்னா கன்னிராசி கன்னி லக்னம் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடும். இல்லைன்னா இதனுடைய சாரத்தில் ஒரு கிரகம் நிற்கணும். சனி சாரத்தில், சுக்கிரன் சாரத்தில், புதன் சாரத்தில் இருந்துட்டா கண்டிப்பாக அந்த திசை உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடும். பாருங்க, கன்னிராசி கன்னி லக்னத்துக்காக பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில இடத்துல எப்போ கஷ்டப்படுவாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது, நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பதினொன்று நின்று கிரகம் திசை நடத்துது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க.
அந்த திசை உங்களுக்கு ஆகாத திசைகளாக இருந்தால் லாபத்தை கொடுக்காது. கொடுக்குற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் தொடச்சிட்டு போயிடும். பதினோராம் இடமே லாபஸ்தானம் சார், லாபஸ்தானம் சார்னு சொல்லுவோம். நாங்கள் பதினோராம் இடத்தை எடுக்கவே மாட்டோம். ஏன்னா கன்னிக்கு அது வந்து ஆகாத பாவம். ஏன்னா சந்திரன் வீடு லாபத்தை கொடுக்காதது. ஏன்னா குரு கேது சந்திரன் சூரியன் செவ்வாய் பொருளாதாரத்தை கொடுக்காதுன்னு சொல்லலாம். அந்த வீட்டில் கிரகமே நிற்கக்கூடாது. அதை தாண்டி அந்த இடத்துல கிரகம் நின்னுதுன்னா சனி சாரத்திலேயோ புதன் சாரத்திலேயோ இருக்கணும். மாறாக குரு சாரத்தில் போய் உட்கார்ந்தால் மிகப்பெரிய மைனஸ். பதினோராம் இடத்துல இருந்து நீங்கள் தோக்குறீங்கன்னா அந்த கிரகம் கண்டிப்பாக குரு சாரத்தில் இருக்கும். அது பொருளாதார பாதகத்தை சொல்லக்கூடிய குருவினுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது. அப்போது நீங்கள் அதில் லாக் ஆவீங்கன்னு சொல்லிடுச்சு. அப்போ சனியோ புதனோ சம்மந்தப்படும் போது ஜெயிச்சிடுவீங்க. அப்போது உங்களுக்கு நல்லது பண்ணணும்னா சனி புதன் ராகு சுக்கிரன் வராருன்னு பாருங்கள். இதில் ரெண்டு ஆறு பத்தில் முழு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரம். ராகு திசை மிக அருமையாக இருக்கும். ராகு வந்து குரு வீட்டில் கேது கூட சந்திரன் செவ்வாய் தொடர்பு இல்லாமல் இருந்துட்டார், சூரியன் தொடர்பு இல்லாமல் இருந்துட்டாருன்னா ராகு திசை மிக அமேசிங்காக இருக்கும். இல்லைன்னா முதல் பகுதி நல்லா இருக்கும், ரெண்டாவது பகுதியில் அடி வாங்கிடுவீங்க. கவனமாக இருக்கணும். இதில் ரொம்ப நல்லது அப்படின்னு எடுத்தீங்கன்னா புதன் திசையாக போகணும். ஏன்னா உங்கள் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு தான் பொருளாதார பாதகம். குருக்கு எடுத்தால் புதன் கொடுக்கணும். ஏன்னா நே ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கு நேர் ஆப்போசிட் வீடு குருவுக்கு நேர் ஆப்போசிட் வீடு புதன், புதனுக்கு நேர் ஆப்போசிட் வீடு குரு. அப்போ குரு தான் உங்கள் பொருளாதார பாதகத்தை சொல்லக்கூடியது. அப்போ குரு திசையில் நீங்கள் கெடுறீங்கன்னா அடுத்து வரக்கூடிய திசைகள் புதன் சாரத்தில் நின்று நடத்திட்டுனா இழந்ததை அப்படியே டபுள் மடங்காக சம்பாதிச்சிருவீங்க. அப்போது அந்த புதன்கிற திசையோ அல்லது அந்த புதன் வீட்டில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போயிடும். ரொம்ப சூப்பரான திசைனா புதன் திசையாக சொல்லுவேன். நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, சார் குரு திசை வரது நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா, அது பொருளாதார பாதகம்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அந்த ஸ்தான பலம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஸ்தானத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்துக்கான ஸ்தானம் என்ன? பாதகம் மாரகம். அப்போ பொருளாதார பாத அது பொருளாதார வீடு, இரட்டைப்படை வீடுகள் பொருளாதார வீடுன்னு சொல்லியிருப்பேன். அப்புறம் பொருளாதாரம் பாதகம் ப்ளஸ் மாரகம் ரொம்ப மிகப்பெரிய மைனஸ் சந்திக்கிறீங்கன்னா வாழ்க்கையில் சார் ரொம்பவே கீழே போயிட்டேன்னா குரு திசை அல்லது குரு சாரத்திலிருந்து நடத்தும் பொழுது காணாமல் போயிடுவீங்க. அதுக்கு ஈக்குவலாக புதன் வீ புதன் திசையோ புதன் சாரத்திலையோ நின்று கிரகம் திசை நடத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையக்கூடியது தான் இந்த கன்னி ராசி கன்னி லக்னம். ஸோ வாழ்க்கையோட உச்சம் புதனில் தான் இருக்குது. ஸோ கவனமாக அதை ஹேண்டில் பண்ணணும்.
இப்போ குரு தசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வேற என்ன விஷயங்கள் அவங்க பண்ணலாம் சார்? இப்போ வருமானம் எல்லாம் டவுன் ஆகுது அப்படிங்கும்போது அந்த டைம் பீரியட்ல அவங்க என்ன பண்ணணும்?
பொதுவாக குரு திசை நடக்கும்போது கூட்டு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. ஏழாம் இடமே கூட்டு பிஸ்னஸ் தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். உங்களுடைய பிஸ்னஸ் எப்போ லாக் ஆகும்னு சொன்னீங்கன்னா முதல் பன்னெண்டு வருஷம் ஒன்றுமே பண்ணாது, எட்டு வருஷம் நல்லா போயிடும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா முதல்ல அள்ளி கொடுத்துருவாரு. குருவை பொறுத்த வரைக்கும் கட்டு பணங்கள். நீங்கள் க்ரோர்ஸ் கணக்காக லேக்ஸ் கணக்காக நீங்கள் லாஸ் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆசை காட்டினா மட்டும்தான் மனிதன் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ முதல்ல கொடுப்பேன், நல்லா தான் இருந்தேன், எப்போ தோத்தீங்கன்னு பாருங்களேன். சந்திரனுடைய வீட்டில், செவ்வாயினுடைய வீட்டில், குருவினுடைய வீட்டில் இந்த குரு நட்சத்திரமே இருக்குது. இது ஆகாத விஷயம் சொல்லிட்டு. அப்போ குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் முடிஞ்ச சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இந்த மூன்று புத்தியில தான் உங்களோட தோல்வி மிகப்பெரிய மைனஸ். அப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்ணி ஆரம்பிச்சீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கூட்டு பிசினஸ் பண்ணாதீங்க. அதை தாண்டி ஒரு பிசினஸ் நீங்க பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, பெரிய லெவலில் பண்ணாதீங்க, அடுத்தவங்க நம்பி காசு போடாதீங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே பாருங்க, கன்னி ராசிக்கு ரெண்டு ஆறு பத்துல இருக்கும். ஆரம்பத்தில் காசு பணத்தை நல்லா கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் வீடு, சனி வீடு, புதன் வீட்டில் நட்சத்திரங்கள் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கொடுக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னைக்குமே உங்களுக்கு கெடுக்காது.
அப்போ கொடுக்கக்கூடிய வீட்டில் அந்த நட்சத்திரம் இருக்கிறனால முதல் பன்னிரெண்டு மூணு பாதம் இருக்கா, முதல் பன்னிரெண்டு ஆண்டுகள் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். கையில் காசு புரளும். மொத்தமாக ஜீரோ ஆகிறது கடைசி நாலு வருஷம். அது சந்திரன் வீடு, செவ்வாய் வீடு, குருவினுடைய வீடு. அப்போ சந்திரன், செவ்வாய், சூரியன் இந்த மூன்று புத்திகள், சூரியன் சந்திரன் செவ்வாய் புத்திகள் வரும் பாருங்க. அந்த புத்திகளில் கவனமாக இருங்க. இதுதான் முதல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம். அதுக்கப்புறம் தான் பரிகாரங்கள், கோவில்கள். நம்ம தப்பு பண்ணிட்டு கா கடவுள்கிட்ட போனீங்கன்னா அவர் நல்லது காட்டுவார், நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் கொடுப்பார். ஆனால் டைம் ஆகும். அப்போ அந்த காலகட்டங்கள் நெருங்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் முதல்ல கவனமாக இருக்க அந்த நாலு வருஷம் கவனமாக இருங்க. அந்த டயத்தில் எந்த ஒரு தொழில் புதுசாக ஆரம்பிக்காதீங்க, புதிய ஆட்களை உள்ளே சேர்க்காதீங்க. இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரெமெடி. சரி ஆயிடுச்சு சார், நான் என்ன சார் பண்ணணும், எனக்கு மிகப்பெரிய கடன் ஆயிடுச்சு, நான் ஜெயிக்கணும், நான் வந்து தொழிலை மீண்டும் பழையபடி வரணும், தெரியாமல் பண்ணிட்டேன், என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா திசாபுதிகள் மாறணும்னு ஒரு கான்செப்ட் இருந்தால் கூட உங்கள் தொழில் வளர்ச்சியை சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் தான். லக்ன பாவம் சிறக்கணும்னா பத்தாம் பாவம் நல்லா இருக்கணும். அந்த பத்தாம் பாவமே உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால அந்த புதன் அங்கே இருக்கக்கூடிய முழு நட்சத்திரம் ராகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா பத்தாம் இடம் என்பது குருவாயூரை சொல்லக்கூடிய இடம். உங்களுடைய லக்ன கன்னிராசி கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு குருவாயூர் வந்து மிகப்பெரிய அபிஜித்தாக வேலை. ஏன் குருவாயூரோட இருக்கணும், அதுக்கு காரண காரியங்கள் நிறையா இருக்குது, அது விளக்க முடியாது, இன்னொரு நாள் சொல்கிறேன். அந்த குருவாயூருக்கு போயிட்டு நீங்கள் போக வேண்டிய கிழமை புதன்கிழமை, புதன்கிழமை போயிட்டு வியா பழத்தை, அதாவது வாழைப்பழம் சாமிக்கு அர்ச்சனை எல்லாமே பண்ணிவிட்டு வாழைப்பழ தானம் அல்லது லட்டு வாங்கி ஒரு பத்து பேர் கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திசாபுதிகள் சப்போர்ட் பண்ணும். ஆனால் நீங்கள் ஒரு பொருளை கொடுக்குறீங்களே அந்த பொருள் தான் மேட்ரு. அந்த பொருள் என்னன்னா வேண்டாத விஷயத்தை தானமாக கொடுப்பது, வேண்டிய விஷயத்தை வரமாக வாங்குறது. அப்போ வர விஷயம் என்னவா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதனுடைய காரகத்தில் ஏதாவது ஒரு பொருள் அங்கே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். உடனே உதாரணம் சாமியோட படமே கூட வாங்கிட்டு வந்துக்குங்க வீட்டுக்கு, அது நல்லது. ஆனால் கொடுக்க வேண்டிய பொருள் வாழைப்பழ தானம், லட்டு தானம் நீங்கள் கொடுக்கணும். எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வாங்கி சாப்பிடக்கூடாது யார்கிட்டையும். அதுதான் மேட்ரு. அதை பண்ணினீங்கனாலே உங்களுடைய லக்னம் வலுவாயிடும். ஏன்னா வேண்டாததை தானம் கொடுக்கணும். பத்துக்கு பத்து தான் ஏழாம் இடம், அது மைனஸ்ன்னு சொல்லிட்டோமா, அதை நீங்கள் தானமாக கொடுக்கணும். அப்போது நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கும் பொழுதும் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கோ இல்லை ஒரு புதன்கிழமை அன்னைக்கோ வாழைப்பழ தானமும் லட்டு தானமும் ரெகுலராக பண்ணிகிட்டே இருங்களேன், உங்களுடைய தொழிலில் வரக்கூடிய பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இதுதான் இம்பார்ட்டன்ட். அதில் குறிப்பாக குரு நட்சத்திரத்தில் எந்த ஒரு பார்ட்னரையும் சேர்த்துக்காதீங்க. பார்க்குறவங்க தப்பாக கூட நினைப்பாங்க, பட் ஆக்சுவலாக வந்து அது ப்ராப்ளம்னு சொல்லிட்டேன். ப்ராப்ளத்தை நம்ம நண்பர்களாக வச்சுக்கலாமே தவிர பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வரக்கூடாது. குறிப்பாக மீனராசி மீன லக்னத்துக்காரங்களோட தொடர்புகள் இல்லாமல் இருப்பது இந்த ஜாதகத்துக்கு ஒரு பாசிட்டிவான சைனை பண்ணும்.
இவங்க எந்த மாதிரியான ஃபீல்டில் இருப்பாங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியே புதன் தான். புதன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்று அஞ்சு ஒன்பது கூட தொடர்பு பெறும் பொழுது இவங்க ஒன்றும் ஆடிட்டராக இருப்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஒரு தொழில் சா அதாவது ஒரு அரசு சார்ந்த உத்தியோகத்தை பெறக்கூடிய ராசியில் இந்த ராசிக்கு நம்பர் ஒன் ஒரு பொசிஷன் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் அதிபதி பதினொன்று தொடர்போடு இருக்கும். அஞ்சு கூடிய சனியுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே பதினொன்றில் இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துக்குள்ளே இருப்பாங்க. அது என்ன மாதிரி உத்தியோகம் தான் பத்தாம் அதிபதி சொல்லுவார். புதன் அப்படின்னால முதல் ஆசிரியர், ரெண்டாவது வங்கித்துறைகள், மூணாவது ஆடிட்டர். அது வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது கூட தொடர்பு வரும் பொழுது ஒன்று ஆடிட்டர், அப்படி இல்லைன்னா ஆசிரியர் தொழில். அதே போல் மூணு ஏழு பதினொன்று தொடர்பு வரும் பொழுது வங்கி தொழில்கள், அடமானம் வைக்கிறது, அடகு வாங்குறது, சீட்டு நடத்துறது, இதெல்லாம் மூணு ஏழு பதினொன்றில் வந்து அடமானத்துக்கு இந்த வட்டி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஆறாம் இடம். இந்த மூணு ஏழு பதினொன்றில் அடமானத்துக்கு இந்த வாங்கிட்டு கொடுக்குற கொடுக்குறவங்க எப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளார ஒரு விஷயத்தை பண்ணுறவங்க, அதாவது என்ன ஒரு மீடியேட்டராக ஒர்க் பண்ணுறவங்க, மீடியேட்டர் ஒர்க்கு. இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவையும் சொல்லக்கூடிய இடம். சுக்கிரன் வீடாக இருக்கு. மூணு ஏழு பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வருவார், குரு வருவார், சந்திரன் வருவார். இந்த சந்திரன் வீட்டில் போய் புதன் உட்காண்டானா மீடியா ஒர்க் பண்ணிடுவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்தில் இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய தொடர்பு, சனியுடைய தொடர்பு, புதனுடைய தொடர்பு வரும். இது எங்கே இருக்காரோ அந்த பாவத்தை தொட்டு எடுக்கணும். பொதுவாக நம்ம புதனுடைய தொழில்கள்னு எடுத்தீங்கன்னா உணவு தொழில்களில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ணக்கூடியவங்க, இரவு கடை போடுறவங்க எல்லாமே புதன் தான். புதன் போய் சனி வீட்டுக்கு போயிட்டாருன்னா இரவு உணவு ஸ்டால் பண்ணுங்க, அதில் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லுவோம். இதே புதன் பிரான்சைசியை சொல்லக்கூடிய இடம் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது. இவங்க வந்து பிராண்டை கிரியேட் பண்ணி பிரான்சைசி கொடுப்பாங்க. மூணு ஏழு பதினொன்றுங்கிறது மீடியா ஒர்க்கு. அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வங்கித்துறைகள், அதே போல் அட்வர்டைஸ்மெண்ட், அதே போல் எழுது பொருட்களை வாங்கி விற்கிறது, நோட்டு பேப்பர் பேனா பண்ணி எல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்க ஸ்கூல் நடத்துறவங்க ப்ளஸ் அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்பது கூட சம்மந்தப்பட்ட ஸ்கூல் நடத்துவாங்க, இல்லைன்னா டீச்சராக இருக்கும். இந்த அமைப்பில் தான் வருவாங்க. அரசாங்க உத்தியோகத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதினோராம் இடத்துக்கு கூட தொடர்பு வந்தாலோ இல்லை அஞ்சு கூட தொடர்பு வந்தாலோ ஒரு அரசாங்க உத்தியோகத்தோடு சேர்ந்து உட்காந்துருவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்.
இப்போ வந்து இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து இவங்களோட குணாதிசயம் பேசும்போது இவங்களுக்கு முன்கோபம் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வம்பு வழக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இவங்களுக்கு வருமா சார்?
கண்டிப்பாக வரும். ஏன்னா இவங்களுடைய பிரச்சனையே வந்து என்ன தெரியுங்களா, செவ்வாயுடைய நட்சத்திரம் அங்கே இருக்குது ஒன்று, சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம் வந்து தப்பிச்சிடுவாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். விரையாதிபதி தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலுமே ஒரு ஒரு தன்னைத்தானே உணரக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். ஏன்னா ஆள் மனது அப்படிங்கிற சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மென்டலி வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதே சூரியன் தான். அது இயற்கையாகவே கிடைச்சிடும். இந்த சந்திரன் வந்து அலைப்பாயக்கூடிய மனசு, சலனப்படக்கூடிய மனசு. சந்திரனால ஒரு வேவரிங் லென்த் இருக்கும். சில இடத்துல கோபம் வரும், சில இடத்துல அச்சம் வரும், சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓ அதீத பயம் வரும். நிறைய அந்த விஷயங்களை பண்ண சந்திரனுடைய மனநிலை தான். சந்திரன் வந்து அதுவும் தேய்பிறை சந்திரன் தான் சொல்லவே வேண்டாம். வளர்பிறை சந்திரன் தான் ஓரளவுக்கு ஸ்டேபிள் பண்ணுவாங்க, பரவாயில்ல சமாளிச்சுக்கலாங்கிற அளவுக்கு வருவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணணும்னா, நம்ம ஏன் அதை வந்து சந்திரனை நம்ம தெளிவாக எடுக்கிறோம்னா, பதினோராம் இடமே வந்து பிரளய ராசின்னு சொல்கிறோம். பிரளயம்னா மிகப்பெரிய ஒரு மைனஸை பண்ணக்கூடிய இடம். ப்ளஸ் ஆர் மைனஸ் எது நடந்தாலும் அதீதமாக நடக்கும். நானா இப்படி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உயர்வையும் கொடுக்கும், நானா இப்படிங்கிற அளவுக்கு ஒரு தாழ்வான ஒரு இடத்தையும் கொடுக்கக்கூடியது அந்த சந்திரன். அப்பேற்பட்ட அந்த சந்திரனுடைய புள்ளிகள் வேலை செய்யும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அமைதியாக இருக்கணும், கற்றுக்கணும். சந்திரனாலே அமைதின்னு பேர். அந்த அமைதி என்னைக்கு அவங்களுக்குள்ள கொண்டு வராங்களோ அதுதான். ஆனால் சந்திரன் வந்து பாருங்கள், அலைகள், கடல் அலைகளை சொல்லுவாங்க. அலைகள் என்னைக்காவது ஓஞ்சிருக்கா? எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் இவங்களை தன்னைத்தானே வருத்திக்கிட்டு மீண்டும் மீண்டும் சண்டை போட தூண்டக்கூடிய மனசு அந்த சந்திரனுக்கு தான் உண்டு. அப்போ என்னன்னா, இந்த சந்திரனை செவ்வாயோ சனியோ பார்த்துடக்கூடாது. பார்த்தால் சண்டைக்காரி, சண்டைக்கார சண்டைக்காரி, தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போகக்கூடியவங்க. தப்பி தவறி குரு பார்த்தாருன்னா அமைதியாக ஆஃப் ஆகி உட்காந்துரும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மனநிலையை நம்ம வளர்த்துக்கணும். ஜோதிடத்தில் மாற போகிறதில்ல, ஜாதகத்தில் மாற போகிறதில்ல. ஆனால் இந்த குணாதிசயங்களை நமக்குள்ள மாற்றிக்கணும். இதனால் நம்ம சண்டை போடுறதுனால எந்த விஷயம் நடக்க போகிறதுலாம் தெரிஞ்சிட்டிங்கனாலே இது பாதி இது ஆகிடும். இவங்க பொதுவாக வந்து தன்னை அமைதிப்படுத்திக்கணும்னா ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்காதீங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையை நீங்கள் சொல்கிற மாதிரி என் மனநிலை இருக்குது அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணால் உங்களுக்கு தரக்கூடிய முதல் பரிகாரமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது தான் நட்சத்திரமாக இருக்கார். செவ்வாயும் சரி சந்திரனும் சரி அந்த லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு கொள்வார். இயற்கையை ரசிக்க போங்க, அடிக்கடி டூர் போயிடுங்க, நீர் வீழ்ச்சியில் குளிங்க. சந்திரன் ராகு சேர்ந்தா நீர்வீழ்ச்சி நம்ம சொல்லுவோம். படகு சவாரி பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது உங்கள் மனம் அமைதி அடையும். ஏன் ஏன் இப்படி ஆகுதுன்னா தெரியாது. ஏன்னா சந்திரனுடைய காரகத்தை நமக்குள்ளே கொண்டு வரும்போது நம்ம மனசு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகும். இதுதான் கான்செப்ட். இயற்கையோடு சேர்ந்து போகும்போது நம்ம எங்கேயும் கஷ்டப்பட மாட்டோம்னு ஒரு ரூலை சொல்லுவாங்க இல்லைங்களா, மக்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். நீங்கள் அந்த மாதிரி ட்ரக்கிங் போகிறது இதெல்லாம் ஏற்றுக்கணும். ஏன்னா உங்கள் மனசு ரொம்ப அதீதமான ஒரு பிரச்சனைகள் இருக்குதுன்னா நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையும் அந்த அளவுக்கு அதீதமான கஷ்டமான வேலையாக இருக்கணும். அப்போ ட்ரக்கிங் போகிறது, படகுல சவாரி பண்ணுறது, ரொம்ப அட்வென்ச்சர் கேம்ஸ் விளையாடுறது, இந்த மாதிரி பண்ணும்போது இந்த பிரச்சனைகளை நீங்கள் வேற ஒரு ரூபத்தில் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த டைமிங் போர்ஷன் நீங்கள் ஆஃப் ஆகிடுங்க. ஸோ இதை வந்து பரிகாரமாக எடுத்துக்கங்க. கோவில்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது தான், நீங்கள் வந்து என்னதான் பண்ணினாலுமே அந்த குருவாயூர் தான் உங்களுடைய அத்தனை விஷயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியவரே குருவாயூர் தான். அந்த குருவாயூர் போங்க, உங்களுடைய பிரச்சனைகளை படிப்படியாக அவர் குறைச்சிருவார். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா உங்களுடைய அபிஜித்தே அவர் தான். எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்குற குருவாயூர், அதை போய் பிடிச்சிங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து கன்னி லக்னத்தை பற்றி பார்த்தோம் சார். தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.